கூட்டம் கூட்டமாக எடப்பாடியை தேடி வரும் பொதுக்குழு உறுப்பினர்கள் பத்தாயிரம் பேருக்கு அசைவ விருந்து ஏற்பாடு செய்த எடப்பாடி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல இக்கட்டான சூழ்நிலைக்கு மத்தியிலே இன்று காலை பத்து மணி வாக்கிலே பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்களுடைய கூட்டம் என்பது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே நடைபெற இருக்கிறது. இந்த கூட்டத்திலே பல முக்கிய முடிவுகள் என்பது எடுக்கப்பட இருக்கிறது. அதாவது அதிமுகவிலிருந்து பிரிந்து போனவர்களை மறுபடியும் அதிமுகவில் ஒன்றிணைப்பது குறித்து அனைத்து விதமான தகவலும் பேச்சுவார்த்தை என்பது ஆலோசனைகள் என்பது பேசி நடத்தப்பட இருக்கிறது. அந்த ஆலோசனைகள் முடிந்த பின்பு பத்தாயிரம் பேருக்கு அசைவ விருந்து என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. அதிமுக பொதுக்குழு கூட்டம் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலே இன்று காலை நடைபெற இருக்கிறது. இந்த இதில் கூட்டணி உள்ளிட்ட முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பத்தாயிரம் பேருக்கு மட்டன் பிரியாணி, வஞ்சரம் மீன் வறுவல் உள்ளிட்ட தடபுடலான அசைவ உணவுகளும் தயார் செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறது. தமிழக சட்டசபை தேர்தல் நெருங்கி வரும் நிலையிலே சென்னை வானகரத்தில் உள்ள தனியார் மண்டபத்திலே அதிமுக பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இதில் சட்டசபை தேர்தல் குறித்து திமுக அரசுக்கு எதிராக பிரச்சாரங்களை முன்னெடுப்பது குறித்தும் பல அறிவிப்புகள் என்பது வெளியாக இருக்கிறது. இது தொடர்பாக முக்கிய தீர்மானம் நிறைவேற்றப்பட இருப்பதாக தெரிகிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதே போல் அதிமுக ஒருங்கிணைப்பு கோரிக்கை குறித்து ஓபிஎஸ் செங்கோட்டையன் உள்ளிட்டோரும் குறித்து பேசப்படலாம் என தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என வலியுறுத்தி வரும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் சமீபத்தில் டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சராக கூடிய அமித்ஷாவை சந்தித்து வந்தார். ஓ பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனை கூட்டணியில் சேர்க்க அமித்ஷா வலியுறுத்ததாகவும் கூறப்பட்ட நிலையிலே கட்சியிலிருந்து பிரிந்து சென்றோரை மீண்டும் இணைப்பது குறித்து கூட்டத்திலே விவாதிக்கப்படும் என தற்போது தகவல் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. இதில் செங்கோட்டையனுக்கு சொந்தமான தொகுதி கோபிச்செட்டிப்பாளையத்தில் தனது பலத்தை நிரூபிப்பதற்காக சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி பிரம்மாண்ட கூட்டத்தை நடத்தியிருந்தார். அது மட்டுமில்லாமல் எடப்பாடி பழனிசாமி அவர்களை செங்கோட்டையுடைய அண்ணன் மகன் நேரடியாகவே சந்தித்து தன்னை அதிமுகவிலே இணைத்துக் கொண்டிருந்தார். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் பத்தாயிரம் பேருடன் நேரடியாக ஆலோசனைகளை செய்ய இருக்கிறாராம் நமது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படின்னு சொல்லி தற்சமயம் இணையதளங்களிலே தகவல் என்பது உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்குரிய வேலைப்பாடுகளை பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் மூலமாக எடப்பாடி பழனிசாமி ஆரம்பிக்க இருக்கிறார். அதிலேயும் குறிப்பாக அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள், பிரிந்து போனவர்கள், அதாவது ஓபிஎஸ் கிடையாது, ஓபிஎஸ்ஐ நம்பி போய் இன்னும் இரண்டு நபர்கள் இருக்கிறார்கள், அந்த நபர்களை அதிமுகவில் இணைக்கலாமா வேண்டாமா, பாஜக முப்பத்தைந்து ஐம்பத்தைந்து தொகுதிகள் வரைக்கும் கேட்கிறதே அதை கொடுக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி அனைத்து விதமான ஆலோசனைகளும் பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் முன்னிலையிலே எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை செய்யப்பட இருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. இந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டம் என்பது அரசியலை பொறுத்த வரைக்கும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கூட்டமாகத்தான் பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். எது எப்படி இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக மாபெரும் வெற்றி வாய்ப்பை பெற வேண்டும் அப்படிங்கிறதான் அதிமுக தொண்டர்களுடைய எண்ணங்களும் விருப்பங்களுமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதற்குரிய வேலைப்பாடுகளில் தான் எடப்பாடி பழனிசாமி தீவிரம் காட்டிக் கொண்டிருக்கிறார். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.